Villupuram மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2000 ரூபாய் நிவாரண நிதி வழங்காததால் கொந்தளித்துள்ள மக்கள் தங்களை ஏமாற்றும் திமுகவிற்கு மீண்டும் வாக்களிக்க மாட்டோம் என ஆவேசமாக தெரிவித்துள்ளனர். ஏழை மக்களின் துயரத்தை துடைக்காமல் அலட்சிய போக்குடன் செயல்படும் விளம்பர திமுக அரசால் பாதிக்கப்பட்டவர்கள் படும் அல்லல்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த 30ஆம் தேதி ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த போது villupuram மாவட்டம் அதி கனமழையை சந்திக்க நேரிட்டது. மாவட்டத்தையே புரட்டி போடும் அளவிற்கு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகளும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டன. புயல் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத விளம்பர திமுக அரசு பாதிப்புக்கு பின் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 2000 ரூபாய் நிவாரண நிதி உதவி வழங்கப்படும் என அறிவித்தது. ஆனால் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றுமாக செயல்படும் விளம்பர அரசு அறிவித்தபடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000 ரூபாய் நிவாரண நிதி வழங்காமல் பல்வேறு இடங்களிலும் இருட்டடிப்பு செய்து வருகிறது.
இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, வந்து பார்வோடும் பண்ணலை, பண்ணுறவங்களும் சரியாக பண்ணலை. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்காம எதுக்கு பண்ணுறாங்க? அப்போ ஓட்டு கேட்க மாட்டோம் எல்லாரும் வராங்க இல்லை? அப்போ நாங்கள் ஏழையாக தான் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் தண்ணியில். எங்கள் ஊருக்கு மட்டும் ஏன் கொடுக்கல? villupuram மாவட்டம்னு சொல்லிட்டீங்க. அப்போ பாதி மாவட்டம் கொடுத்துட்டு பாதி மாவட்டம் எதுக்கு கட் பண்ணுறாங்க? எதுக்கு கொடுக்காதுக்கிறாங்க? எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல?
ஆளும் திமுகவினரின் ஆதரவாளர்கள் கை காட்டும் நபர்களுக்கு மட்டுமே 2000 ரூபாய்க்கான நிவாரண நிதி சென்றடைவதாகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உண்மையான மக்களுக்கு சென்று சேர்வது இல்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதுபோன்ற குளறுபடிகள் காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண நிதி கிடைக்காத பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் சாலை மறியலில் ஈடுபட்டும் நியாய விலைக் கடைகளை முற்றுகையிட்டும் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவதையும் காண முடிகிறது.
மழையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வெள்ள நிவாரணம் 2000 ரூபாய் தரதா முதலமைச்சர் அறிவிச்சிருந்தார் villupuram மாவட்டத்துக்கு. villupuram மாவட்டத்தில் எல்லா ஊரும் வந்து பார்வையிடாமல் ஒரு இடத்த பார்வையிட்டுட்டு எங்களுக்கு விட்டாரு. வராக நதி எங்களுக்கு பக்கத்திலே இருக்குது. வராக நதியிலிருந்து தண்ணி பாஞ்சு எங்கள் ஊர் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு நாங்கள் போராட்டமும் பண்ணி பார்த்துட்டோம். எங்களுக்கு எந்த ஒரு நிவாரணையும் கிடைக்கவில்லை. இப்போ வந்து எதுவுமே யாரும் பார்க்க வர மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஓட்டு கேட்கும்போது மட்டும் எல்லாருமே கும்பலாக வராங்க. ஆனால் இந்த ஊரில் என்ன நடந்துச்சுன்றதை மழை பெய்யும் போது வந்து பார்க்கணும். அப்போ ஊருல தண்ணி பாஞ்சுதோம், பயிர் பாதுபடுத்துறோம். அப்போ விட்டுட்டு எல்லாம் வத்தின பிறகு வந்து பார்த்துட்டு எங்களுக்கு கொடுக்காம நிறுத்துறாங்க.
ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடு உடைமைகளை இழந்து தவித்து வருவோருக்கு 2000 ரூபாய் நிவாரண நிதி வழங்காமல் திமுக அரசு போக்கு காட்டி வருவது பொதுமக்களை கொந்தளிப்படைய செய்திருக்கிறது. விளம்பர அரசுக்கு பாடம் புகட்டும் வகையில் இனிவரும் தேர்தல்களில் திமுகவிற்கு வாக்களிக்கப் போவதில்லை என்றும் ஓட்டு கேட்டு எங்கள் ஊருக்குள் திமுகவினர் யாரும் இனி வரக்கூடாது என்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆவேசத்துடன் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே துயரத்தில் உள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்காமல் அலைக்கழித்து வரும் விளம்பர திமுக அரசு இனிமேலாவது பாரபட்சம் பார்க்காமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.